بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار؟ ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله عليه ولكن أكثر الناس أمر أن لا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார், பல கடவுள் சிறந்ததா அல்லது அடக்கி ஆளுகின்ற ஒரு கடவுள் சிறந்ததா? மேலும் மா தஅபுதுன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமுஹா அன்தும் வஆபாஉக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான். எந்த தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வணங்குகின்றீர்களோ அவையெல்லாம் நீங்களாக வைத்துக் கொண்ட பெயர்களாகும், அதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ். சட்டம் என்பது, அதிகாரம் என்பது இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கின்றது. எனவே அவன் ஏவுகின்றான், அவர் அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அவன் கட்டளையிடுகின்றான். ஸாலிக தீனுல் கையிம், இதுதான் சரியான நிலைப்பாடு, சரியான மார்க்கமாகும். ஆனாலும் வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், அதிகமான மக்கள் அறியாதவர்களாகவே இருக்கின்றார்கள். பனிரெண்டாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்பது நாற்பது ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறையில் இருக்கும் போது பொழுது அவருடைய சிறை தோழர்கள் இரண்டு பேர் இரண்டு கனவை காண்கின்றார்கள். அந்த கனவுக்கு விளக்கம் கேட்கின்றார்கள். அந்த விளக்கத்தை சொல்வதற்கு முன்பு ஏகத்துவ கொள்கையுடைய அந்த தாவாவுடைய பணியையும் சேர்த்தே சொல்லிவிடுகின்றார்கள். அதற்கடுத்து தான் கனவுக்குண்டான விளக்கத்தையும் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப அவங்க முதல்ல சில விஷயங்களை சொன்னார்கள். இந்த கனவுக்கு உண்டான விளக்கம் என்பது நானாக கற்றுக்கொண்டதல்ல, எங்கும் போய் படித்ததல்ல, இது என் இறைவன் எனக்கு கொடுத்த கல்வி என்று சொல்லும் பொழுது சில அடிப்படையான விஷயங்களை அவர்களுக்கு புகுத்தி விடுகின்றார்கள் மனசில். அப்ப அந்த இறைவன் கற்றுக் கொடுத்ததை தான் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அல்லாஹ் என்பவன் ஒருவன் இருக்கின்றான், மறுமை என்று ஒன்று இருக்கின்றது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கடுத்து அறிவான சில விளக்கத்தை சொல்கின்றார்கள். நல்லா சிந்திச்சு பாருங்க. என்னுடைய என்னுடைய அருமை தோழர்களே, சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகூன், பல கடவுள் இருப்பது சிறந்ததா, ஹைருன் சிறந்ததா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார், அல்லது அடக்கி ஆளுகின்ற ஒரு கடவுள் சிறந்ததா? சிந்திச்சு பாருங்க. இதுல பெரிய ஆழமான சிந்தனையான ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள்.
பொதுவாக ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு தலைவர் தான் இருக்க வேண்டும். ஏழு தலைவர் தான் அது அது எப்படி இருக்கும்? ஏழு ஏதோ பிரிஞ்சு போகும். நிர்வாகத்துடைய அந்த திறமை ஒருவருக்கு இருக்கிறதோ இல்லையோ அது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த மசூரா என்ற அடிப்படையில் ஒருவரை நாம் தேர்ந்தெடுப்பது, ஒருவரை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம், அவர்தான் தலைவர். மற்றவர்களாம் தலைவராக ஆக முடியாது. அப்படி ஆகினால் அங்கே என்ன ஏற்படும்? குழப்பங்கள் தான் வரும். நிர்வாகத்தை சரியாக செலுத்த முடியாது. அப்ப இந்த உலகத்தையே இயக்கக்கூடிய கடவுள் ஒருவன் இருக்கின்றார் என்று ஒரு கடவுளை நீங்கள் வணங்குகின்றீர்கள், இன்னொருவர் இன்னொரு கடவுளை வணங்குகின்றார். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு கடவுள், ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கடவுள், ஒரு ஊருக்கு ஒரு கடவுள், இப்படியெல்லாம் கடவுள்களை நீங்கள் பிரித்து வணங்குகின்றீர்களே, அந்த கடவுளுக்கு என்ன சக்தி இருக்கும்? அந்த கடவுள் அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் பெற்றிருந்தால் எப்படி ஒரு கடவுள் ஒரு நிறுவனத்தை நடத்துவதற்கு பல தலைவர்கள் இருந்தால் அந்த நிறுவனத்தை நடத்த முடியாதோ, அங்கு குழப்பங்கள் ஏற்படுமோ, சண்டைகள் ஏற்படுமோ? அது ஒன்றுதான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் ஒருவரிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். பலரிடத்தில் அதை பகிர்ந்து கொடுத்தால் அங்கே சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், கடவுளுக்குள் பிரச்சனைகள் வரும். கடவுளுக்கு பொண்டாட்டி இருக்கின்றது, பிள்ளை இருக்கின்றது, பேரன் இருக்கின்றது, அந்த பேரன் பேச்சனை இப்ப வரைக்கும் இருக்கிறாங்களா இல்லையா, அது அன்னோட முடிஞ்சிருச்சா, அதுக்கு பின்னாடி அவருடைய வாரிசுகள்லாம் இல்லையா அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் வரும். அல்லது ஒரு கடவுள் இன்னொரு கடவுளை மிஞ்சுவாரா, இது எங்க கடவுள் சிறந்த கடவுள், எங்க கடவுள் தான் ரொம்ப உயர்ந்த கடவுள், ரொம்ப வலுவான கடவுள், ரொம்ப ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர் சொன்னா இன்னொருவர் என்ன சொல்ல, இல்ல எங்க கடவுள் தான் சிறந்த கடவுள் என்று. அப்ப குடும்பத்துக்குள்ள, ஊருக்குள்ள, நாட்டுக்குள்ள, மனித சமுதாயத்துக்கு மத்தியிலேயே பல்வேறு பிரச்சனைகள் என்ன செய்யும் வரும். அதை சரியாக நிர்வாகம் பண்ண முடியாது. இப்ப காற்று இருக்குது, மழை இருக்குது, சூரியன் உதயமாகுது, சூரியன் மறையுது, இவைகளெல்லாம் நிர்வாகம் பண்ண வேண்டும் என்றால் ஒருவர் இருக்க வேண்டும். அதுதான் சிறந்ததா. சிந்தித்து பாருங்கள் என்னுடைய அருமை சரி தோழர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மான் சம்மைத்துமுஹா அன்தும் வ ஆபாவுக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான். இப்ப நீங்க வணங்கிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பெயர்களை வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இது நீங்களாக வைத்துக் கொண்டது. இந்த பெயர்களை கடவுள் தான் கொடுத்தார் என்பதற்கு ஏதாவது அத்தாட்சி ஆதாரம் இருக்குதா? வேதங்களிலே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதா? உங்களுக்கு என்று நீங்கள் கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட அந்த வேதத்திலே இன்ன பேர் உள்ளது இன்ன கடவுள் என்று, இன்ன பேர் உள்ளது இன்ன கடவுள் என்றும் உங்களுக்கு ஏதாவது அத்தாட்சிகள் இருக்குதா? ஆதாரம் இருக்குதா? எல்லாம் முன்னோர்கள் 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 அவங்க செஞ்சாங்க, நாங்க செஞ்சோம். இப்படித்தான் நடைமுறையிலே கடவுளை வைத்திருக்கின்றீர்களே தவிர நீங்கள் ஒரு ஆதாரத்துடன் வைத்திருக்கின்றீர்கள் என்றால் கிடையாது. சுல்தான். இது சம்பந்தமாக இறைவனிடமிருந்து எந்த விதமான வேதங்களும் இறங்கவில்லை. அதே போன்று இனில் ஹுக்மு இல்லா சட்டம் என்பது இறைவனாகிய ஒருவனுக்கு மட்டுமே உள்ளது. அமர அல்லா தஅபுது இல்லா இய்யா, அவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. இப்ப வணங்குவதற்கு தகுதியானவன் ஒருவன் மட்டும்தான். ஒரு ஸ்கூல் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஹெட்மாஸ்டர் அவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கின்றது, அவருடைய சொல்லுதான் அங்கே செல்லுபடியாகும். ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் மேனேஜிங் டைரக்டர் யாராக இருக்கின்றாரோ அவருடைய சட்டம் தான் அங்கே செல்லும். ஒரு நாட்டுடைய பிரதமர் என்று சொன்னால் அந்த பிரதமருடைய சட்டம் தான் அங்கே செல்லும். எல்லா அதிகாரமும் யாராருக்கெல்லாம் இருக்கலாம், ஆனா கடைசியில யாருடைய அதிகாரம் தான் அங்கே செல்ல முடியாது, ஜனாதிபதி. அப்ப அந்த மாதிரி ஏழு ஜனாதிபதி ஏழு பிரதமர்கள் வைத்தால் அந்த நாடு என்ன ஆறு ஆளுக்கு பிச்சுட்டு போக வேண்டியதான். அது மாதிரி தான் இறைவன் ஒருவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டும்தான் நீங்கள் அடிபணிய வேண்டும், அவனுடைய கட்டளைகளைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய சிறை சிறை தோழர்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து விட்டு தீனுல் கையும் சரியா, இதுதான் நிலையான ஒரு கொள்கை, இந்த கொள்கை தான் சரியான கொள்கை. இதை வலாக்கின் அக்தர நாஸ் லா யஅலமூன். ஆனாலும் கூட அதிகமான மக்கள் அறியாதவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நீங்க பார்க்கலாம், ஏக இறைவனாகிய ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்கள் அதிகமா அல்லது பல தெய்வ கொள்கை ஏற்றுக்கொண்ட மக்கள் அதிகமா? யார் அதிகமாக இருக்கின்றார்கள்? அவர்கள் ஏன் அறியாதவர்களாகவே இருக்கின்றார்கள். கடவுள் விஷயத்திலே இறைவன் விஷயத்தில் அறியாத மக்களாகத்தான் அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கடுத்து அந்த அவர் கேட்ட கேள்விக்குண்டான பதிலை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றார். சுப்ஹானல்லாஹ்.